அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நான் காலையிலேருந்து என்னெல்லாம் இயற்கை உணவு சாப்பிட்டேன், எப்படி என்னுடைய மார்னிங் ரொட்டீன் போகும் டெய்லியும் அப்படின்றது இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி காலையில் எழுந்ததும் சின்னதாக ஒரு மெடிடேஷன் பண்ணிவிட்டு நேற்றுக்கு நைட்டு ஊற வச்சுருந்த முருங்கை பிசின் தண்ணியும் முருங்கை பிசினும் சாப்பிட்டேன். தினம் ஒரு குடிநீர் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வீடியோவில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். தெரியாதவங்க அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் மிளகு, சீரகம், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இதுதான் இன்றைக்கான டீடாக்ஸ் ட்ரிங்க்கு. ஸோ இதையும் வந்து அப்பப்போ வந்து தாகம் எடுக்கும் போதெல்லாம் இந்த தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சுப்பேன். அதுக்கப்புறமா இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையின் முதன்மையான உணவான தேங்காயும் வாழைப்பழமும் எடுத்துக்கிட்டேன். இதுதான் என்னுடைய மார்னிங் ரொட்டீன். டெய்லியுமே ஏதாவது ஒரு பழம், சாலட், ஏதாவது வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி எடுத்து நான் பழகுனதுனால எனக்கு இன்றைக்கி மார்னிங் ரொட்டீன் ஈஸியாக போச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி போகணுன்னா சின்ன சின்ன விஷயங்களை மாற்றுங்க. உடம்பு ஆரோக்கியம் வந்து ரொம்ப முக்கியம் எல்லாருக்கும். நோய் இல்லாமல் வாழறதுக்கு எல்லோரும் ட்ரை பண்ணலாம். என்னுடைய வீடியோஸ் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.